ஒவ்வொரு மனிதனுக்கும் ஓய்வு அப்படிங்கிறது மிக மிக பிரதானமானது, உண்மையானது, கண்டிப்பாக தேவை. எந்த ஒரு மனிதனுக்கு ஓய்வு இல்லையோ அவனுக்கு என்ன ஒரு பைத்தியமான நிலை ஏற்படும், பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஒருத்தர் அதிகமாக வேலை செய்கிறாரு, ஓய்வு வேணும். அதிகமாக பேசுறாரு, கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கணும். அதிகமாக பார்த்து கொஞ்ச நேரம் பார்க்காம இருக்கணும். அதிகமாக கேட்குறாரு, கொஞ்ச நேரம் கேட்காம இருக்கணும். அதிகமாக யோசிக்கிறாரு, கொஞ்ச நேரம் கேட்காம. அப்போ ஓய்வு அப்படிங்கிறது எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் நமக்கு தேவையான விஷயம், எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படையான விஷயம். இதற்கும் நம்ம அதிகமாக பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு மனிதனுக்கு வந்து அதிகமாக மூட்டு வலிக்குதுங்க. மூட்டு வலிக்கும் போது என்ன பண்றாரு அப்படின்னா, யார்ட்டையாவது போய் பேசுறாரு. எனக்கு இது மாதிரி மூட்டு வலிக்குதுங்கன்னு சொல்லி பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்துட்டு இது மாதிரி இது மாதிரி மருத்துவமனை போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? இன்னொருத்தர் போய் நான் மூட்டு வலின்னு போய் சொல்றோம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒண்ணும் இல்லைங்க, சும்மா இருங்க, நல்லா போயிடும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு நான் மூட்டு வலிக்கா போறவர் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எக்ஸசைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து நல்லா ஆயிரும் அப்படிங்கிறாரு. இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்க, மூட்டு வலிக்குதா என்ன, ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுங்க, சரியா போயிடும். சில பேர் என்ன பண்றாங்க, மூட்டு வலிச்சா யார்ட்டையுமே சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பொழுதுபோக்கில் பே இருப்பாங்க, இல்லை யார்ட்டையாவது பேச ஆரம்பிச்சிருவாங்க. பேசும்போது அந்த வலி தெரியாது. ஏன் வலி தெரியாது அப்படின்னா, பேசும்போது என்ன ஆகும்னா அது ஒரு போதை மாதிரி. பேச்சு அப்படிங்கிறது ஒரு போதை. எந்த ஒரு பொருள் அளவுக்கு மீறிதோ அது போதை தான். ஒரு மனிதன் வந்துட்டு என்னன்னா நல்ல விஷயம்தான் செய்யறான். அதாவது ஒருத்தர் நல்லது செய்யறான், என்ன பண்றா அப்படின்னா நல்ல அறிவுரை நல்ல அறிவுரை கூறிட்டே இருக்காருங்க, எக்கச்சக்கமா அறிவு. ஆனா அளவுக்கு மீறும் போது அது என்ன ஆகும்னா நஞ்சா மாறிடும். இப்போ எது எந்த விஷயம் அளவுக்கு மீறுதோ அது வந்து நஞ்சா மாறிடும், அதாவது போதையாக மாறிடும். ஒரு மனிதர் வந்துட்டு அளவுக்கு மீறி அதிகமாக சாப்பிட்றாரு, அது ஒரு போதையா மாறிடும். போதையா மாறும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது ஒரு மயக்கமான நிலையை ஏற்படுத்திடும். அதுக்கு அவர் அடிமையாயிருவார். எந்த ஒரு பொருள் நமக்கு அடிமைப்படுதோ அது போதை. ஒரு டீ சாப்பிட்றாரு, டீ சாப்பிட்டுட்டே இருக்காரு, அப்புறம் அதுக்கு ஒரு போதை ஆயிடுறாரு. போதை ஆயிடுறாருன்னா அதுக்கு அடிமையாயிடுறாரு. ஒரு மனிதர் பேசுறார், பேசிட்டே இருக்கிறார், அப்ப அவர் வந்து அதுக்கு அடிமையாயிடுறார், அதாவது போதை ஏற்பட்டு அடிமையாயிடுறார். ஒருத்தர் நம்மளை புகழ்றாங்க, புகழ்ந்து புகழ்ந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா அந்த புகழுக்கு நம்ம போதையாயிடுறோம், அவங்களுக்கு நம்ம அடிமையாயிரும். இன்னும் எனக்கு புகழ் அப்படின்னு நம்ம புகழை சொல்ல ஆரம்பிக்கிறோம். அப்ப அதிகமா பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு ஓய்வு தேவைப்படுது. எப்படி ஒரு மூட்டு வலிக்கும் போது அந்த மூட்டு வலிக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஓய்வு எடுத்தா போதும். அந்த இடம் வலிக்குது, அது ஓய்வு அப்படின்னா அந்த மூட்டுக்கு எந்த வேலையும் தராம அதை அப்படியே விட்டுறணும். அப்படியே விட்டா என்ன ஆகும் அப்படின்னா அந்த மூட்டு வலி நல்லா இருக்கும். அந்த மூட்டு வலி ஏன் வருது அப்படின்னா, அந்த பகுதியில கழிவுகள் தேக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த கழிவுகள் நீக்கம் பெறுவதற்காக வலி வருது. அந்த வலி வரல, அந்த வலி போகுது. அப்ப நம்ம பொறுமையா இருந்துட்டோம் அப்படின்னா அந்த வலி சரியாயிரும். அதே போல நம்ம நம்ம ஏன் ஒவ்வொருத்தரும் பேசுறோம் அப்படின்னா, ஏதோ மனசு சரியில்லை, யார்ட்டையாவது பேசினா நல்லா இருக்கும்னு பேசுறோம். இப்போ மனதிற்கும் பேச்சிற்கும் சம்பந்தம் இருக்குன்னு நமக்கு தெரியுது. அதே போல வலிக்குது வலிக்குது வலி அப்படிங்கிறது நமக்கு மூட்டுல இல்லை, உடம்புகள் இல்லை, மனசுல தான் வலிக்குது. இந்த வலி நல்லாகாது அப்படின்னு நினைக்கிறதா கஷ்டமா இருக்கே தவிர, ஒருத்தர் மூட்டு வலிக்குது, கை கால் வலிக்குது, உடம்பு வலிக்குதுன்னா என்ன கவலை, நாளைக்கு வேலைக்கு போக முடியாதுங்கிற கவலை தான். இப்போ மூட்டு வலிக்குது, நாளைக்கு என்னை யாராவது பார்க்க வேண்டிய தேவை வந்துருமோங்கிற கவலை தான். இப்போ நான் காய்ச்சல் வருது, சளி வருதுன்னா இந்த காய்ச்சல் சளினால யாருக்காவது ஏதாவது சிரமத்தை ஏற்படுத்திடுவோமா அப்படிங்கிற நிலையில என்ன பண்ணுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கவலை ஏற்படுத்துது.
பயத்தை ஏற்படுத்துது. அப்போ என்னன்னா நம்ம அதிகமாக பேசுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு மனம் சம்மந்தப்பட்ட ஒரு நெருடல் இருக்கு. எடுத்துக்காட்டு சொல்றேன் அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி இருப்பாங்க. அந்த கணவன் வந்துட்டு மனைவிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாரு. ஆனா வேற ஏதோ பெண்கள்கிட்ட போய் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க, இல்லை வேற ஏதோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. இந்த மனைவி பார்த்தா கணவர்கிட்ட எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனா எல்லா பெண்கள்கிட்டையும் மற்றவங்கள்ட்ட போய் நிறைய விஷயங்கள் போய் பேச ஆரம்பிப்பாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஏன் அப்படி போய் பேசுறாங்க? அதாவது கண அப்ப என்னன்னா, அவங்க அந்த விஷயத்துல அவங்க வந்துட்டு அவங்கள நம்பல அப்படின்னு அர்த்தம். நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஆஹ் என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கலாம். அதன் காரணமா என்னன்னா, ஏதோ ஒரு செயல்கள் நடந்ததன் காரணமா ஒரு கசப்பான அனுபவம் இருக்கும். அதன் காரணமா திரும்ப அவங்கள்ட்ட சொன்னா என்ன ஆகும்னா, அதே மாதிரி ஒரு விளைவு ஏற்படுங்கிறதுக்காக சொல்ல மாட்டாங்க. அப்ப ஏன் மற்றவங்கள்ட்ட போய் மற்ற விஷயங்கள் பேசுறாங்க, இல்லை அதிகமா பேசுறாங்க அப்படின்னா, எப்ப வந்துட்டு இந்த அதிகமா பேசுறாங்களோ அது வந்து துக்கம் வந்துட்டு ஒரு மெயினான காரணமா இருக்கும். துக்கம் இருக்கவங்க வந்துட்டு அதிகமா பேசுவாங்க. ஏன் அதிகமா பேசுவாங்கன்னா, அந்த மனநிலையில வந்துட்டு ஒவ்வொருத்தர் கஷ்ட அவங்க கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, இல்லை அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல வந்துட்டு ரொம்ப அடி வாங்கியிருப்பாங்க. அப்ப என்னன்னா, அதன் காரணமா அவங்க வந்து பேசிட்டே இருப்பாங்க, விடவே மாட்டாங்க. அப்ப துக்கம் அப்படிங்கிறது இருக்கும். இப்ப துக்கம் அப்படிங்கிற மனநிலை காரணம்னா கவலை, கவலையின் காரணம் அதிகமாக பேசுவாங்க. கவலை காரணம்னா சந்தோஷம். இந்த மூன்று நிலைக்காக ஒரு மனிதன் வந்துட்டு பேசிட்டே இருப்பான். ஒருத்தர் வந்துட்டு அதிகமாக சந்தோஷத்துக்காகவும் பேசுவாங்க, பேசினா டேஸ்டா இருக்கும். பேச ஒரு பேச ஆரம்பிச்சாங்கன்னா விடவே மாட்டாங்க. அது ஒரு மனநிலை. கவலை இருக்கவங்க அதிகமாக பேசுவாங்க, ஏதோ ஒரு கவலை இருக்கு, கவலை மறக்கிறதுக்காக பேசிட்டே இருப்பாங்க. அதே போலனா துக்கம் அப்படிங்கிற மனநிலை வந்து கடந்த கால சிந்தனையை வச்சு என்ன பண்ணுவாங்க, அப்படி நடச்சு இப்படி நினச்சி பேசிட்டே இருப்பாங்க. சில பேர் பயந்தாலும் சில பேருக்கு அதிகமாக பேச்சு வரும், சில பேர் பயந்தா பேச்சு வராது, சில பேர் பயந்தா அதிகமாக, சில பேர் கோபத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதிகமாக அந்த கோபத்தின் காரணம் என்ன பண்ணுவாங்கன்னா எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க, நிறுத்தவே மாட்டாங்க. சில பேர் பெருமையின் காரணமாகவும் பேசிட்டே இருப்பாங்க, பெருமை அதிகமாக இருக்கும். சில பேருக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு பொறாமையின் காரணமாக அந்த பொறாமை கொண்டு பேசிட்டே இருப்பாங்க. அப்போ இதை பேச்சு அப்படிங்கிற காரணம்னா அந்த மனநிலை தான் காரணமாக இருக்குது. யார் யாருக்கு இந்த மனநிலை வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கோ, பாதிப்பு அப்படின்னா அந்த மனநிலை ஏதோ ஒரு நெருடல் இருக்கு, ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு. அந்த குறைபாட்டின் காரணமாக என்ன பண்றாங்கன்னா, என்ன பண்றதுன்னு தெரியாம பேசுறாங்க. பொதுவாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா புலம்ப ஆரம்பிச்சோம். ஏன் புலம்புனா என்ன செய்யறதுன்னு தெரியல, அதனால புலம்ப ஆரம்பிச்சிடும். இப்போ ஏன் அதிகமாக பேசுறாங்கன்னு சொன்னா, அதிகமாக பேசுறது அப்படிங்கிறது என்னன்னா அது நோயின் ஒரு பகுதி, அதாவது ஒரு மனநிலை, அது ஒரு மனநோய் சம்மந்தப்பட்டது. அதன் காரணமாக அதிகமாக பேசுவோம். ஒருத்தர் குறைவா பேசுறாரு அப்படின்னாலும் என்ன சொல்லுவாங்கன்னா அது ஒரு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மிகிலும் குறையும் நோய் செய்யும். அப்போ அதிகமாக பேசுறது நோய் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் மேடை பேச்சு பேசுறாரு, அப்போ அங்கே பேசிதான் ஆகணும், அங்கே அது தேவை. அப்போ அது நம்ம வந்துட்டு ஒரு தவறுன்னு சொல்ல முடியாது. இன்னொரு பக்கம் இருக்காங்க, குறைவா பேசிதான் ஆகணும், அளவா பேசிதான் ஆகணும், அங்கே அளவா பேசணும். அது வந்துட்டு ஒரு பிரச்சனைன்னு நம்ம சொல்லிட முடியாது. இப்போ அதிகமாக பேசினாலும் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஆனால் அது தேவையானதா அப்படின்னு பார்க்கணும். குறைவா பேசினாலும் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, அந்த அந்த பேச தேவையானதான்னு பார்க்கணும். இப்போ ரெண்டுக்கும் நடுநிலைமையானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன தேவையோ அதுக்கு பேசணும். தேவையில்லாமல் எது பேசினாலுமே, தேவைக்கு மீறி ஆசைக்காக பேசணும்னு சொன்னா அதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம பிரச்சனையாக கருதுறோம்.
அதாவது ஒரு மனிதன் தேவைக்கு சாப்பிட்றான், தேவைக்கு சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. தேவைக்கு மீறி அளவுக்கு மீறி சாப்பிட்டானா என்னன்னா அது நோயாக மாறுது. அதே ஒரு மனிதன் தேவைக்கு பேசுறான் பிரச்சனை இல்லை, தேவைக்கு மீறி பேசுறது பிரச்சனையாக மாறுது. எந்த ஒரு செயல் வந்து பிரச்சனைக்கு மாறுதோ அது வந்து என்னன்னா தவறானது. இப்போ அதிகமாக பேசுகிறோம் அப்படின்னா அது தேவையானதா அப்படின்னு பார்த்து தேவையான விஷயங்கள் பேசணும். பேசணும்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை. தேவையில்லாமல் அதிகமாக பேசணும் அப்படின்னா அது என்னன்னா நம்ம மனநிலை சம்மந்தப்பட்டதுக்காக அதிகமாக பேசுகிறோம். நம்ம சில பேர் நல்லா தெரிஞ்சே அதிகமாக பேசுவாங்க, நான் பேசுறது அதிகம்னு தெரியும். அப்போ என்ன அது ஒரு வகையான போதை தான். ஏன்னா பேசினா சந்தோஷமா இருக்குது அப்படிம்பாங்க. சில பேர் பேசினா எனக்கு கவலை சரியாகுது அப்படிம்பாங்க. சில பேர் எனக்கு பேசினா என்னன்னா துக்கம் சரியாகுது, பேசினா கொஞ்சம் பயம் பயம் இல்லாமல் இருக்குது பேசிகிட்டே இருந்தா அப்படிம்பாங்க. சில பேர் பேசிகிட்டே இருந்தால் கோபம் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் குறையுது. சில பேர்னா ஒய்ஃப்ட்ட பேர் ஏதோ கோவப்பட்டுருவாங்க, திடீர்னு ஒய்ஃப் ஃபோன் பண்ணி பேசுவாங்க. சில கோவப்பட்டுருவாங்க, பையன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவாங்க. சில ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஃபோன் பண்ணி பேச கோபம் கொஞ்சம் குறையும். அப்போ என்ன அப்படின்னா அது தேவை அப்படிங்கிற அடிப்படையில் வரும்போது அது மருந்தாகவும், தேவைக்கு மீறி போகும்போது என்னன்னு சொன்னால் அது அது பிரச்சனைக்கு உண்டானதும் முடிஞ்சது. அப்போ எது ஒன்றுமே தேவை. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பேச்சு பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பேச்சு தேவையானது தானா தேவைப்பட்டது தானா அப்படின்னு சொல்லி பேசணும்னு சொன்னால் ஓகே. ஆனால் சிறந்த வழி என்ன அப்படின்னா பேசாமல் இருக்கிறது நல்லதுங்க. ரொம்ப யார்ட்டா பேசினா ஆறுதலாக இருக்குன்னு நமக்கு தோணுது, பேசாமல் இரு, பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும், எல்லாமே சரியாயிடும். இப்போ யார்ட்டையாவது பேசினா நல்லாவும் அப்படின்னு நினைக்கிறத விட அதுக்கு யார்ட்டையுமே பேசாமல் பொறுமையாக இருங்க. அதுக்குண்டான பதில் உங்களுக்கே இருக்கும், அவங்க உங்களுக்கே கிடைச்சிடும். உங்களுக்கு ஒரு கேள்விக்குண்டான பதில் கிடைக்கணுமா, பொறுமையாக இருங்க, அந்த இயற்கை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர்க்கும். இப்போ எல்லா கேள்விக்கும் பதில் வந்து இயற்கையில் இருக்குது, நீங்கள் பொறுமையாக இருங்க கிடைக்கும். ஏதோ ஒரு பிரச்சனையா பொறுமையாக இருங்க. இப்போ பொறுமையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் என்னென்னா நமக்கு எல்லாத்துக்கும் தீர்வு இருக்குது. அதிகமாக பேசுறதுனால நமக்கு தீர்வு கிடைக்க போகிறதில்ல, பேசுறதுனாலே தீர்வு கிடைக்க போகிறதில்ல. பொறுமையாக இருங்க, உங்களுக்கு என்ன ஒரு நிதானம், ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவுக்கு அப்புறம் என்ன பேசணும், எப்படி பேசணும், எவ்வளோ பேசணுங்கிற ஒரு அறிவு அறிவிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ என்னென்னா அதிகமாக பேசுறதுக்கு காரணம் மனநிலை குறைபாடு, அதன் காரணம் பேசிட்டே இருக்கும். அது சரியாகணும் அப்படின்னா பொறுமையாக இருக்கும்.